சார், ஐந்தாவது செய்தியாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த வக்ஃப் போர்டு, அதற்கு அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு சுமார் 10 கோடி ரூபாயை அந்த வக்ஃப் போர்டுக்கு வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து முற்றிலும் தவறானது, இது வந்து சட்டவிரோதமானது, இப்படி ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய விஸ்வ ஹிந்து பரிஷத்து அதனுடைய நிர்வாகி வந்து அதுக்கு எதிர்த்து வந்து குரல் கொடுத்துருக்காங்க, கண்டனங்களை பதிவு செஞ்சுருக்காங்க. சார், இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சென்ற செய்தியில் சொன்ன ஒரு கருத்தை மீண்டும் வலியுறுத்தி சொல்லி தான் அந்த செய்திக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேன். அதாவது 1947 நீங்களே அதை ஆரம்பித்து எனக்கு எடுத்து கொடுத்தீங்க. 47 நாடு ரெண்டாக பிரிஞ்ச போது பாகிஸ்தான் என்ன சொல்கிறது? நாங்கள் முஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய சட்டப்படி குரான் வழியிலே எங்கள் நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம் எல்லாம் அதுபடி தான் நடத்த போகிறோம். அதன் அடிப்படையில் தான் நாடே பிளவுபடுகிறது. சுதந்திரமே கிடைக்கல, பிளவு தான் நடந்தது. அப்போ உலகம் முழுக்க மற்ற எல்லா அரசியல் பார்வையாளர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, பெரும்பான்மையான ஹிந்துக்கள் இருக்காங்க, அப்போ இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் வேதங்கள் அடிப்படையில் இது ஒரு ஹிந்து நாடாக அறிவிக்கப்படும், சட்டங்களை இந்த நாட்டினுடைய பாரம்பரியத்தின் பிரகாரம் அமைக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பாக
ஆனால் அப்போ நம்முடைய சட்டத்தை உருவாக்கி அப்போ உள்ள தலைவர்கள் என்ன பண்ணாங்க, இது ஒரு மதசார்பற்ற நாடு அப்படி அரசியலமைப்பு சட்டத்தை கான்ஸ்டியூஷன் அப்படி தான் வருது. இங்கே யார் வேணா இருக்கலாம், நீங்களும் இருக்கலாம், நானும் இருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் என்பது அரசாங்கத்தின் மூலமாக எந்த ஒரு மதத்துக்கும் பாரபட்சம் காட்டாது, எந்த ஒரு மதத்துக்கும் வந்து நாங்கள் உதவி செய்ய மாட்டோம். ஏதாவது மானிட்டரி எய்டோ அதுவுமே எந்த மதத்துக்கும் அப்படிலாம் கிடையாது, எல்லாம் சமம், எல்லாம் அப்படியே இருக்கலாம்ப்பா, யாருக்கும் ஒன்றும் பண்ண மாட்டோம். மதத்தின் பெயரால் யாரும் எந்த மதத்துக்கும் சலுகையோ பிரத்யேகமாக அந்த மாதிரி உரிமையோ கொடுக்கறதுலாம் கிடையாது, எல்லாரும் சமம். இப்படி தான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. 47ல் இவங்க இப்படி தான் முடிவு பண்ணுறாங்க நம்ம சட்டத்தை நிர்ணயம் செய்தவங்களாம். அப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு மதத்தின் அடிப்படையில் வக்போர்டுக்காக அரசாங்க பணத்தை கொடுப்பது என்பது நம்முடைய அரசியல் நிர்ணயத்துக்கு எதிராக அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்ரோச். ஆகவே எல்லா மதத்துக்கும் சம்மதமாக இந்த சட்டம் இருக்கிறது, எந்த ஒரு மதத்துக்கும் ஆதரவாக இந்த மதம் செயல்படாது, இந்த அரசு செயல்படாது என்று சொல்லக்கூடிய சட்டம் இருக்கும்போது அதை மீறி 10 கோடி ரூபாய் கொடுத்து வக்ஃப் வாரியத்துக்காக இந்த அரசு செயல்பட்டு இருக்கிறது சொன்னால் இது ஒரு அரசியல் சட்ட விரோத, அரசியல் நிர்ணய சட்டத்துக்கு விரோதமானது, அன்கான்ஸ்டிடியூஷனல் எஃபோர்ட். இப்படி தான் நம்ம பார்க்கணும். ஆகவே இதை சுட்டி காட்டிய விஸ்வ இந்து பரிஷத்துக்கு அதுக்கு என்னுடைய முழு ஆதரவு. நாம் எல்லோரும் அதுக்கு ஆதரிக்கணும்.
இப்போ தான் தேர்தலெல்லாம் நடந்து முடிஞ்சது. அந்த தேர்தல் சமயத்தில் இப்போ வந்து பாஜக ஆட்சி தான் நடந்திருக்கு. இதே பாஜக மேடைகள் என்ன பேசினது? மதத்தின் அடிப்படையிலேயே வந்து இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, மதத்தின் அடிப்படையில் உங்களுடைய இடஒதுக்கீடு இன்னொருத்தருக்கு பிரித்து கொடுக்கக்கூடாது என்று மேடை மேடையாக மோடி மகாராஷ்டிராலையும் தான் பேசினார். அப்போ தேர்தல் முடிஞ்சோடனே நீங்கள் மாற்றிடுவீங்களா? மதத்தின் அடிப்படையில் நீங்கள் உடனே உதவி செய்வீங்களா? உங்களுக்கு இந்த சர்க்கிள் வந்திருக்கு, ஏதோ வந்து இந்த தேர்தல் சமயத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த மக்கள் ஆதரவு கிடைக்கல என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியோ மற்ற கட்சிகளோ என்ன தாஜா செய்யக்கூடிய அந்த இஸ்லாமிக் அப்பீஸ்மெண்ட் பாலிசி என்று சொல்கிறார்கள் இல்லையா, அந்த முஸ்லீம்களை தாஜா செய்வதற்கான போக்கை எதை கடைபிடித்ததோ காங்கிரஸ், அதை நீங்களும் செய்ய தயாராகிவிட்டீர்கள். ஆகவே இது வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய செயல். இதில் பாருங்கள், இன்னொரு இந்த நியூஸில் இன்னொரு செய்தி இருந்தது, நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னு நினச்சேன். மகாராஷ்டிராவில் அம்பேர்நாத் என்று சொல்லி ஒரு பழமையான சிவன் கோயில், அந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் முஸ்லீம்களுடைய சுடுகாடு அதை வந்து திறப்பதற்காக இதே பாஜக ஆளக்கூடிய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. அதாவது மைனாரிட்டிக்கு வந்து சமமான அரசாக இருக்கணும், தாஜா செய்யக்கூடிய அரசாக இருக்கக்கூடாது, ஹிந்தி விரோத அரசாக இருக்கக்கூடாது. ஆகவே இது வந்து ஒரு எச்சரிக்கை மணியாக தேவேந்திர ஃபட்னவிஸ் அவர்கள் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அடுத்து வரக்கூடிய இது இப்படியே இருந்தோன்னா இருக்கிற ஹிந்து ஓட்டும் விழாது நிச்சயமாக. ஆகவே இது ஒரு டேஞ்சரஸ் சிக்னல் மாதிரி அவங்க பார்க்கணும். அடுத்து வரக்கூடிய அசம்பிளி தேர்தலில் அல்லது வந்து லோக்கல் பாடி எலெக்ஷனில் இதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். அதனால் they should take note of this incident.